ராமர் கோயில் பிரதிஷ்டை விழாவை ஒட்டி உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் தீர்ப்புகளை கொடுத்து பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ராமர் கோயில் திறப்பு விழா ஒட்டி பல விவாதங்கள் வந்து போய்கிட்டு இருக்கு. சோ அந்த திறப்பு விழா வந்து எல்இடி மூலமா நேரடி ஒளிபரப்பு வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல கோயில்களை வந்து முயற்சி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில கோயில்கள்ல வந்து இந்த மாதிரி பண்றதுக்கு போலீசார் வந்து அனுமதி கொடுக்க மாட்டாங்க. சோ இது எது வரைக்கும் போயிருச்சு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் வந்து காஞ்சிபுரம் கோயில்ல போய் வந்து அங்க போய் பக்தர்கள் கூட உட்காந்து நேரடி ஒளிபரப்பு மூலமா ராமர் கோயில் திறப்பு விழா வந்து பாக்குற மாதிரி வந்துருந்துச்சு. ஆனா அங்க திடுதிப்புன்னு என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த கோயில்ல வந்து ப்ராப்பரான அனுமதி வாங்கல, அனுமதி வாங்காமையே இதுக்கான ஏற்பாடுகள் வந்து பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்க எல்இடி டிவியை வந்து அகற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து பண்ணிருப்பாங்க பாத்தீங்களா, பந்தல் வந்து போட்டிருக்கிறது இதெல்லாம் சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. இதனால வந்து நிறைய பேர் இந்த ஒரு விஷயத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்தை பத்தி நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ரொம்ப தப்பு, இதே மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க, இது மாதிரி வந்து ஆசையோட பார்க்கலான் இருந்த மக்கள் கிட்ட வந்து இந்த மாதிரி எல்இடியை வந்து பிடுங்கினது வயிற்றுல அடிச்ச மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமா வந்து பேசியிருக்காங்க. இதனால வந்து பல பேர் எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணி உயர்நீதிமன்றத்துல வந்து கேஸை போட்டுட்டாங்க. இந்த மாதிரி பிரைவேட்டா வந்து எல்இடி மூலமா ஒளிபரப்பு பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கேஸை வந்து போட்டுட்டாங்க. இப்ப இதுலதான் உயர்நீதிமன்றம் என்ன ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்திருக்காங்கன்னா, பிரைவேட்டா இத மாதிரி நம்மளோட கோயில்களே வந்து இருக்கு, நம்மளோட ஊர்ல நிறைய கோயில்கள் மண்டபங்கள்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி இடத்துல வந்து எல்இடி மூலமா நேரடியா ஒளிபரப்பு பண்றதுக்கு எந்த அனுமதியும் வந்து தேவையில்லை, அதனால இதை வந்து தமிழக போலீசார் தடுக்க கூடாது. இதே மாதிரி அறநிலைத்துறைக்கு கீழே இருக்கும் பாத்தீங்களா கோயில்கள், அந்த கோயில்களை வந்து நேரடி ஒளிபரப்பு வந்து பண்ணலாம். ஆனா அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இந்து அறநிலைத்துறைக்கு வந்து ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுத்துடணும், இது மட்டும் பண்ணா போதும், நீங்க நேரடியா ஒளிபரப்பு வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்துட்டாங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் தான் நிறைய பேர் எதிர்ப்புகளை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி எல்லாம் வந்து இருக்கும்போது அப்புறம் ஏன் வந்து காஞ்சிபுரத்துல வந்து நீங்க பெர்மிஷன் வாங்கலன்னு சொல்லி இந்த மாதிரி எல்இடியை வந்து தூக்குனீங்க, இது ஒரு பெரிய தவறு தானே, இந்த விஷயத்துக்கு நீங்க பதில் சொல்லியே ஆகணும்னு சொல்லி பாஜகவோட ஆதரவாளர்கள் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப உயர் நீதிமன்றம் தான் இந்த மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, உச்ச நீதிமன்றமும் சேம் இதே ஒரு கருத்தை தாங்க வந்து சொல்லியிருக்காங்க. இது மாதிரி எல்இடி நேரடி ஒளிபரப்பு பண்றதெல்லாம் வந்து தடை பண்ணக்கூடாது, தமிழக போலீசார் வந்து இதுக்கு வந்து அனுமதி வந்து கொடுக்கணும், வாய்மொழி உத்தரவின் அடிப்படையில வந்து செயல்படாம சட்ட ரீதியா வந்து செயல்படணும், அவங்களுக்கான அனுமதி வந்து கொடுக்கணும். அதை விட்டுட்டு அந்த கம்யூனிட்டி ஃபீல் பண்ணுவாங்க இந்த கம்யூனிட்டி ஃபீல் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இது மாதிரிலாம் சட்டத்துக்கு எதிராக வந்து செயல்படக்கூடாது. கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா பிரைவேட் பிளேசஸ்ல வந்து எந்த பெர்மிஷனுமே இல்லாம எல்இடி மூலமா நேரடி ஒளிபரப்பு வந்து பண்ணிக்கலாம், இதுக்கெல்லாம் போலீசாரோட அனுமதி தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றமும் இதே ஒரு கருத்தை தாங்க வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இதுதாங்க தமிழக அரசியல்ல மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.